Praise the Lord. இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு சங்கீதம் நூற்றி பதினெட்டு ஐந்தாவது வசனத்தை தியானிக்கிறோம். நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்திலே வைத்தார். நாம நெருக்கத்தில் இருக்கிற பொழுது, கண்ணீரின் பாதையில் இருக்கிற பொழுது, தத்தளிக்கிற சூழ்நிலை இருக்கிற பொழுது, குடும்பத்தாரிடத்துல உடன்பிறந்த இடத்துல சில வேளையில நம்ம சொல்லுவோம், யாருக்கும் அது புரியாது. ஒருவேளை அவங்களுக்கு லிட்ரலி தெரியல, எனக்கு என்ன ஹெல்ப் பண்றதுன்னு தெரியல, எனக்கு புரியலன்னு சொல்லுவாங்க. ஆனால் நெருக்கத்திலிருந்து நீங்க கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற பொழுது, it is very important to whom you are sharing your burden. யாரிடத்துல உங்க பாரத்தை சொல்றீங்க? உங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட் இடத்துல, உங்க உறவுகள் மத்தியில உங்க பாரத்தை சொல்லுகிற பொழுது அதற்கு ஒரு விடுதலை வராது. நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன். மீனின் வயிற்றில சமுத்திரத்தின் ஆழத்தில் இருக்கிற யோனா ஆண்டவரை நோக்கி கூப்பிட்ட பொழுது ஆண்டவர் உத்தரவு அருளினார். இன்றைக்கு நீங்க கடந்து போற உபத்திரவம், நீங்க கடந்து போற நிந்த, நீங்க பல வருடமா இருக்கிற கட்டு, அதிலிருந்து வெளியில வர ஒரே ஒரு உத்தரவு தான் தேவை. அது பரத்திலிருந்து கடந்து வரணும். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற நீங்க தேவ சமூகத்துல முழுமையா ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே எந்த இடத்துல யாருடைய விடுதலையும் இவர்கள் மூலம் தான் எனக்கு விடுதலை வரணும், நீங்க தான் விடுதலை கொடுக்கிறவர். நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்துல வைத்தார் என்ற வார்த்தையின்படி என்னை விசாலத்துல வைப்பதற்காய் ஸ்தோத்திரம். நான் எதிர்பார்க்கிற விடுதலை வருவதற்காய் நன்றி. நான் எதிர்பார்க்கிற உயர்வு வருவதற்காய் நன்றி. ஆண்டவரே, நெருக்கத்திலிருந்து விசாலத்துக்குள் போகிற சொல்லுங்க. சங்கீதம் நூத்தி பதினெட்டு ஐந்தாவது வசனத்தின்படி இன்றைக்கு நெருக்கத்தில் இருக்கிற என்னை நாளைக்கு ஆண்டவர் விசாலத்துக்கு கொண்டு வரப்போகிறார். எனக்கான தேவ உத்தரவு கடந்து வரப்போகிறது. கர்த்தருடைய ஆவியானவர் எனக்காக இருக்கிறார். என்னை அழைத்தது, என்னை அபிஷேகித்தது என் ஆண்டவர் என்னை விடுதலையாக்குவதற்காக. நெருக்கத்திலிருந்து ஆண்டவரை நோக்கி கூப்பிடுறேன். அப்பா நீங்க எனக்கு இறங்கும்னு கேட்கிற வேளையில பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்காக இறங்குவார். இந்த வார்த்தையை கேட்கிற இந்த வேளையில ஒரே நிமிடம் கண்களை மூடி ஜெபிங்க. கர்த்தாவே, இந்த வேளையில அன்பு தேவ பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இந்த வார்த்தையை கேட்கிறவங்க இயேசு என்கிற நாமத்தை அறியாதவர்களா இருந்தால் கூட, என்ன நெருக்கமா இருந்தாலும் அந்த நெருக்கத்திலிருந்து விடுதலைக்காய் ஜெபிக்கிற அவங்க என்ன நெருக்கத்தில் இருக்கலாம், ஆண்டவரே இன்றைக்கு இன்றைக்கு இயேசுவின் நாமத்தினால இந்த நெருக்கங்கள் மாறுவதாக, உபத்திரவங்கள் மாறுவதாக, கண்ணீர்கள் மாறுவதாக, விசாலத்தை ஆண்டவர் கொடுப்பீராக. கர்த்தாவே உம்மை ஸ்தோத்தரிக்கிற இந்த நிமிடத்திலிருந்து ஆண்டவரை ஸ்தோத்தரிங்க. ஆண்டவரே, நெருக்கத்திலிருந்து என்னை விசாலத்துக்கு கொண்டு வந்துட்டீங்க, கோடி ஸ்தோத்திரம், கோடி ஸ்தோத்திரம். ஆண்டவரை உயர்த்த உயர்த்த தேவன் உங்க வாழ்க்கையில மகிமையாய் வெளிப்படுவார். God bless you. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார்.